Amutham channel நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் உடனடியாக கிடைக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பதிவில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, குழந்தை பேறு உண்டாக ஒரு பரிகாரம். இந்த பாலாடை விளக்கு பரிகாரத்தை முறையாக செய்து வந்தால் குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். நம்மிடம் வந்து எத்தனை விதமான செல்வங்கள் இருந்த போதிலும் குழந்தை செல்வம் என்ற ஒன்று இல்லை என்றால் இவை அனைத்தும் இருந்தும் இல்லாததற்கு சமம். பணம் கோடி கோடியாய் கொட்டி கிடக்கும் வீடுகளில் ஒரு குழந்தை இல்லையே என்ற ஏக்கம் நிறைய தம்பதியினருக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நமது பூர்வ ஜென்மத்திலோ அல்லது இந்த ஜென்மத்திலோ நாம் செய்த பாவங்களின் கர்ம வினைகளும் கூட இதற்கு காரணமாக இருக்கலாம். நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் தீர்ந்து குழந்தை வரம் கிடைப்பதற்காக பாலாடை தீபத்தை ஏற்றி துர்க்கை அம்மனை முறையாக வழிபட வேண்டும். வாங்க, இந்த பூஜையை எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவர்களின் வாரிசு என்பது திருமணமான தம்பதியினர் முதலில் பெற்றெடுக்கும் குழந்தையாகத்தான் இருக்கும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் இருப்பவர்கள் தங்களுக்கு திருமணம் ஆனவுடன் சிறிது காலம் சந்தோஷமாக இருப்பதற்காகவும் வாழ்க்கையில் கொஞ்சம் செட்டில் ஆகிறதுக்காகவும் கொஞ்ச நாளைக்கு குழந்தை வேணாம் அப்படின்ட்டு தள்ளி போடுறாங்க. இவ்வாறு இவங்க செய்கிற தவறு, இந்த தவறுனால நாளடைவில் இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்ற ஒன்று இல்லாமலே போய்விடக்கூடிய நிலைமை கூட ஏற்படும். ஒரு சிலர் தங்களது பாவங்களை தீர்ப்பதற்காக கோவில் கோவிலாக சென்று பரிகாரங்கள் செய்கின்றனர். ஒரு சிலர் மருத்துவமனைக்கு சென்று பல லட்சங்களை செலவழித்து பயனில்லாமல் மனமுடைந்து தங்களுடைய தங்களுக்குள்ளேயே அழுது கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இவங்க மேற்கொள்ளும் முயற்சியினால் உடல் நலம் பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் பலரால் கேட்கப்படும் கேள்விகளால் மன உளைச்சலுக்கும் ஆளாகிறார்கள். இவ்வாறான பிரச்சனைகளிலிருந்து வெளிவர சக்தி வாய்ந்த இந்த பாலாடை தீபத்தை ஏற்றி துர்க்கை அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வர்றது மூலமாக அம்மனின் அருள் பெற்று குழந்தை வரம் கிடைக்கிறது. இதற்காக முதல்ல ஒரு துர்க்கை அம்மனின் படத்தை வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. பிறகு குழந்தைங்களுக்கு மருந்து கொடுக்க பயன்படும் அலுமினியத்தால் செய்த பாலாடை ஒன்பது எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் நெய் மற்றும் நல்லெண்ணெய் வந்து சம பங்கு இருக்குமாறு கலந்து கொண்டு ஒன்பது பாலாடைகளிலும் ஊற்றிக்கொள்ள வேண்டும். பின்னர் நாட்டு மருந்து கடைகளில் வெள்ளெருக்கு திரி அப்படின்னு கேட்டு வாங்கினா அந்த திரி தருவாங்க. அந்த திரியை வாங்கி பாலாடை விளக்கில் வச்சுட்டு தீபம் ஏற்றணும். பாலாடையில் வலது வாய் வாய்ப்புறத்தில் எரியிற அந்த இது மாதிரி ஊற்றுவாங்க பாருங்கள், அந்த இடத்துல திரி வச்சு தீபம் ஏற்றணும். அந்த திரி தீபம் எரியறது வந்து துர்க்கை அம்மனை பார்த்தவாறு இருக்கணும். இந்த பூஜையை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் அசைவம் சாப்பிடாம சுத்தபத்தமாக இருந்து இதை செய்யணும். பெண்களுக்கான மாதவிடாய் நேரங்களில் அவர்களின் கணவர்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றலாம். அவ்வாறு இல்லைன்னா அந்த நாட்கள் மட்டும் தவிர்த்துட்டு அடுத்து வர நாட்களில் தொடர்ந்து செய்யலாம். இவ்வாறு நாற்பத்தெட்டு நாட்கள் செய்யணும் ஒரு மண்டலம். இவ்வாறு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்ய முடியாதவங்க வெள்ளிக்கிழமையில் வாரந்தோறும் இந்த பூஜையை முறையாக செஞ்சு துர்க்கை அம்மனை வழிபடுறது மூலம் குழந்தை வரம் கிடைத்து மகிழ்வான வாழ்வையும் பெறலாம். இந்த பூஜை செஞ்சு முடித்த பிறகு இந்த பாலாடைகளை ஒவ்வொரு முறையும் தண்ணியில் போட்டு கழுவி சுத்தம் செஞ்சு துணியை வச்சு தொடச்சி அப்படியே எடுத்து வச்சிருங்க. இதை செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.